Praise the Lord. நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. வார்த்தை மூலமாய் நம்மோடு கூட கர்த்தர் இந்த நாளில் இடைப்படுகிறார். பயம் ஒரு மனிதனை அடிமைப்படுத்துகிறது. ஒரு மனிதனுக்கு வியாதியை குறித்தோ அல்லது தன்னுடைய குடும்பத்தின் பிரச்சனைகளோ ஏதேதோ காரியங்களை குறித்து அவன் கலங்கி நிற்கும் பொழுது அவன் பலவீனப்படுகிறான். இந்த பயம் அவனை சோர்ந்து போக வைக்கிறது. இப்படி பயத்தினால நல்ல ஒரு வாழ்க்கையை கூட வாழ முடியாதபடி அவன் நிலை தடுமாறி போகிறான். ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது அவர் நம்முடைய சகல காரியங்களையும் அவர் பார்த்துக் கொள்வார். நம்மை தைரியப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை அவர் அதிசயமாய் நடத்தி செல்வார். ஆண்டவருடைய கரங்கள் உங்களை ஆதரிக்கும்.